ரஜினி அவர்களுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு நியூஸ் வந்ததான் வந்துச்சு. இதுக்கப்புறம் ஊடகங்கள் வந்து இஷ்டத்துக்கு வதந்தியை வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்த அப்பல்லோ ஹாஸ்பிட்டலு, எப்பா இருங்க இருங்க, விட்டா நீங்களா கதை எழுதிட்டு போவீங்க, நாங்களே அறிக்கையை வந்து வெளியிட்டுருவோம்னு சொல்லி இப்போ ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஜினி அவர்களுக்கு இப்போ எந்த பிரச்சனையுமே இல்லை, அவரோட இதயத்துக்கு போகிற இரத்த குழாய் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து வீக்கமாக இருந்துச்சு. இந்த ஒரு வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்காண்டி நாங்கள் அறுவை சிகிச்சை எதுவுமே பண்ணாமல் ஒரு ஸ்டண்ட் வச்சு வந்து சரி பண்ணியிருக்கோம். இது வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து சரியாயிரும். இப்போ ரஜினி அவர்கள் வந்து சேஃபாக தான் வந்து இருக்காரு, அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்னும் 2 நாளில் வந்து அவரை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். அதனால் இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் வந்து இது மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. உண்மையிலே இப்போதாங்க ரஜினி ரசிகர்கள் வந்து நிம்மதியாக இருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு காலையிலேருந்து அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற நியூஸ் வந்தவுடனே இஷ்டத்துக்கு எல்லாருமே வதந்தியை வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவ்வளோதான் ரஜினி அவர்களுக்கு ரொம்ப சீரியஸாக வந்திருக்கு, அவருக்கு வந்து உடனடியாக ஆப்ரேஷன் வந்து பண்ண போகிறாங்க, ஆஞ்சியோ வந்து பண்ண போகிறாங்க, அந்த அளவுக்கு அவரோட உடல்நிலை வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குன்னு இஷ்டத்துக்கு வந்து நியூஸை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ரஜினி ஃபேன்ஸ் எல்லாருமே பயந்து போயிட்டாங்கங்க. என்னப்பா அக்டோபர் 10ஆம் தேதி எங்களோட தலைவர் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆக போகுது, இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சோகமான செய்தி வந்துருச்சேன்னு எல்லாருமே ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ரஜினி அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் வந்து நல்லா தான் இருக்காரு, அவரோட உடல்நலம் வந்து நல்லா தான் இருக்குன்னு அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துல வலைபேச்சு அந்தணன் அவர்கள் வேற லோகேஷ் கனகராஜ உள்ள இழுத்து விட்டுருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா, ரஜினிக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணமே லோகேஷ் கனகராஜ் தான். இவர் தான் ஒரு பெரிய தப்பை வந்து பண்ணியிருக்காரு. இவர் என்ன வந்து பண்ணியிருக்காருன்னா, கூலி படத்தோட ஷூட்டிங்ல ஒரு ஃபைட் சீன் வந்து வரும், அந்த ஃபைட் சீன் வந்து மலையில நடக்கிற மாதிரி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு விதத்துல ரஜினிக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காண்டி அந்த இடத்துல சுடுதண்ணியை யூஸ் பண்ணி தான் இந்த ஒரு ஷூட்டிங்கை வந்து எடுத்திருக்காங்க. இருந்தாலும் இந்த ஒரு காட்சினால தான் ரஜினிக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் வந்து போயிருக்கு. இதனால தான் அவர் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆயிருக்காரு. அதனால ரஜினி அவர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு காரணம் லோகேஷ் கனகராஜ் தான். இவர் மட்டும் கொஞ்சம் சீரியஸாக இருந்திருந்தாரு அப்படின்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? ரொம்ப அசால்ட்டாக ரஜினி வச்சு படம் எடுத்தாரு, அவருக்கு எவ்வளோ வயசாகுது, அதுக்கு தகுந்தாப்புல படத்தை எடுக்க வேணாமான்னு இவர் வேற லோகேஷ் கனகராஜை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காருங்க. இந்த ஒரு விஷயம் தான் இப்போ சமூக வலைதளத்திலே மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.